செங்கம் அருகே அரசு பள்ளியில் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சி ஆர்வமுடன் மாணவர்கள் மாணவியர்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த காயம்பட்டில் தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் ஆதி திராவிடர் நல நடுநிலைப் பள்ளியில் பள்ளி தலைமை ஆசிரியர் ரகுபதி தலைமையில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகள் பங்கேற்ற நாட்டுப்புற நடனம், நாடகம், திருக்குறள் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினார். சிறப்பாக நடனம் ஆடியவர்களுக்கும் திருக்குறள் மற்றும் கருத்துள்ள தலைப்பு மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தியவர்களுக்கும் கேடயம், ரொக்கம் மற்றும் சிறப்பு பரிசுகளை ஒன்றிய கவுன்சிலர் ஏழுமலை, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் தேவகி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அம்பேத்கர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி மாணவ மாணவிகளை பாராட்டினார்.